எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
திராவிட மாடலின் மகா மட்டமான அரசியல் புத்தி பற்றி பார்க்கலாம். முக்கியமா இந்த ஜாதியை வைத்து இவங்க பயங்கரமான அரசியல்லாம் பண்ணுவாங்க, அதை பற்றி பார்க்கலாம். ஏன்னா இந்த டி ஸ்டாக்ஸ் கும்பல் இருக்கு இல்லையா, இவங்க தான் ஜாதியை புடிச்சுக்கிட்டு தொங்கிட்டே இருப்பாங்க. தமிழகத்துல ஜாதி இல்லவே இல்லை, நாங்க எல்லாருமே ஜாதியை ஒழிச்சு கட்டிட்டோம், ஜாதி பெயரை யாரும் அவங்க பெயருக்கு பின்னாடி வச்சுக்க கூடாது, யாருமே ஜாதிய பெருமை பேசக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் இவங்க சொல்லுவாங்க. நீங்க நல்லா பாருங்க, யார் யாரெல்லாம் இத மாதிரி பேசுறாங்களோ அவங்க தான் அந்த எல்லா விஷயத்தையுமே பண்ணுவாங்க. ரியல் லைஃப்ல அதை தான் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. ஜாதியை பார்த்துதான் சீட்டு கொடுப்பாங்க, ஜாதியை பார்த்துதான் ஓட்டு போடுவாங்க, ஜாதியை பார்த்துதான் இடஒதுக்கீடுகள் கொடுப்பாங்க. ஏதாச்சும் ஒரு பெரிய பிரச்சனைனா அதுல ஜாதியை பார்த்து மட்டும்தான் பொங்குவாங்க. அந்த பிரச்சனைக்கு பொங்கலாமா வேணாமா அப்படின்றதையே ஜாதியை பார்த்துதான் இவங்க முடிவே பண்ணுவாங்க. ஆனா இந்த திமுக காரங்கெல்லாம் மேடையில என்னன்னு பேசுவாங்க? சமூக நீதி, சமத்துவம், அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் அப்படின்ற மாதிரிதான். இப்போ இந்த திமுக காரங்களுடைய அந்த ஒரு போலி முகத்திரை இருக்கு இல்லையா, அதை தான் நம்ம கிழிச்சி தொங்க விட போறோம். ஒரு ரெண்டு நாள் முன்னாடி சன் நியூஸ்ல வந்த ஒரு நியூஸ் கார்டை காட்டுறேன், தயவு செய்து பாருங்க. தமிழறிஞர்களின் சாதி பெயர்கள் பாடநூலில் நீக்கம். தமிழ்நாடு பாடநூல்களில் தமிழ் சான்றோர்களின் பெயர்களில் இருந்த ஜாதியை குறிக்கும் சொற்கள் நீக்கம். தமிழ் தாத்தா உவே சுவாமிநாத ஐயர் பெயரில் இருந்த ஐயர் என்ற சொல் பனிரெண்டாம் வகுப்பு தமிழ் பாடநூலில் நீக்கம். இருங்க இருங்க, இதையும் சேர்த்து பார்த்துருங்க. சென்னையில் தெரு பெயர்களில் உள்ள ஜாதி பெயர்கள் நீக்கம். அதாவது நம்முடைய சுதந்திர போராட்ட வீரர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அதுல முக்கியமா தமிழகத்துல தமிழுக்காக பங்காற்றியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுடைய ஜாதி பெயர்களை நீக்கிறோம்னு சொல்லி இது மாதிரி ஜாதி பெயர்களை பாட நூல்கள்ல நீக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தெருக்கள் பெயர்கள்ல இருக்கக்கூடிய அந்த ஜாதிய பெயரை கூட நீக்கியிருக்காங்க. சீப்பை ஒளிச்சு வச்சுட்டா கல்யாணம் நின்னுருன்னு சொல்ற மாதிரிதான் இவங்க பண்ணக்கூடிய இந்த வேலைகள் எல்லாமே இருக்கு. ஜாதிய பெயர்களை நீங்க தூக்கிட்டீங்கன்னா ஜாதியை ஒழிச்சுதான் ஆயிடுமா? பெயருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஜாதியை தூக்குனா போதுமா? எப்ப மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒரு ஜாதியை தூக்க போறீங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்ப நீங்க ஜாதியை பார்த்து அந்த இடத்துல இவன் தான் நிக்கணும், இந்த இடத்துல இவன் தான் நிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றதை நிறுத்த போறீங்க? எதை செய்யணுமோ அதை செய்யாம இவங்க பாருங்களேன், வெறும் கண் துடைப்புக்காக என்ன மாதிரியான நாடகங்கள்லாம் போட்டுட்டு வராங்க. இவங்க செய்த இந்த காரியத்தெல்லாம் நீங்க மேலோட்டமா பார்க்கும் பொழுது எப்படி தெரியுமா இருக்கும்? வாவ், வண்டர்ஃபுல், சூப்பர், திராவிட மாடல்னா சும்மாவா, எப்படி தரமா இறங்கி வேலை பாக்குறாங்க பாத்தீங்களா, எப்படி ஜாதியை ஒழிக்கிறாங்க பாத்தீங்களா அப்படின்ற மாதிரிதான் சொல்ல தோணும். இப்போ இன்னொரு நியூஸ் கார்டை போடுறேன், அதையும் கொஞ்சம் அப்படியே பாருங்க. கோவை மேம்பாலத்திற்கு ஜி டி நாயுடு பெயர். கோவை மேம்பாலத்திற்கு ஜி டி நாயுடு பெயர். கோவை அவிநாசி சாலையில் புதிதாக கட்டப்பட்டுள்ள பத்து புள்ளி ஒன்று கிலோமீட்டர் நீளம் கொண்ட மேம்பாலத்துக்கு விஞ்ஞானி ஜி டி நாயுடு பெயர் சூட்டப்படும் என்று முதல்வர் ஸ்டாலின் அறிவிப்பு. ஜி டி நாயுடு, நாயுடு, நாயுடு அப்படின்றது அவர் வாங்கின பட்டமா இல்ல அது என்ன? அது இந்த திக காரங்க திமுக காரங்க ஜாதி பெயர் பின்னாடி இருந்தா அவங்க அப்படிதானே கேள்வி கேட்பாங்க. இது உங்களுடைய பெயர், அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த பெயரானது நீங்க படிச்சு வாங்கின பட்டமான்னு கேட்பாங்க இல்லையா, அதே மாதிரி தானே இந்த விஷயத்துலயுமே எல்லாருமே கேட்கணும். ஆனா இந்த திக திமுக காரங்க ஜிடி நாயுடு பெயர் சூட்டப்படும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஏன் நாயுடு அப்படின்ற ஒரு பெயரை மட்டும் நீங்க நீக்காம இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேக்குறாங்களா? இல்லையே, யாரும் கேட்கவே இல்லையே. தமிழ் தாத்தா உவே சுவாமிநாத ஐயர் பெயர்ல இருக்கக்கூடிய அந்த ஐயர் என்ற ஜாதி பெயரை நீக்கினாதான் இவங்க ரொம்ப பெருமையா ரொம்ப சந்தோஷமா குதூகலமா செய்தியா போட்டிருக்காங்க. ஆனா ரெண்டு நாள் கழிச்சு வந்த இந்த செய்தியில பாருங்க, ஜிடி நாயுடு நாயுடு அப்படின்ற அந்த ஒரு ஜாதி பெயர் அப்படியே இருக்கு. ஏங்க, தெருக்கல்ல இருக்கக்கூடிய ஜாதி பெயர்களை நாங்க தான் நீக்கணும்னு சொல்றீங்க, ஆனா நீங்க தான் புதுசா கட்டின இந்த மேம்பாலத்திற்கு ஜிடி நாயுடுன்னு பெயரே வச்சிருக்கீங்க. நாயுடு அப்படின்றது ஜாதி பெயர் இல்லையா? இதே ஜிடி நாயுடு அவருடைய பெயரை வச்சுக்கிட்டு இதே திமுக ரொம்ப மோசமான ஒரு அரசியலை பண்ணியிருந்தாங்க. அந்த விவகாரத்தை குறித்து, அந்த ஒட்டுமொத்த மேட்ரு குறித்து நான் உங்களுக்கு அடுத்த வீடியோல சொல்றேன். வரக்கூடிய நெக்ஸ்ட் வீடியோல அந்த விவகாரம் குறித்து கொஞ்சம் டெப்தாவே நான் உங்களுக்கு சொல்றேன். திமுகவின் ஜாதி அரசியல் எவ்வளவு மோசமானது அப்படின்றது அந்த வீடியோவை பார்த்தாலே உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிடும். ஓகே, இப்ப இந்த நியூஸ் கார்டை பாருங்க. சேனல் முழுமையாக முடக்கப்படவில்லை, எங்கள் புதிய தலைமுறை செய்தி சேனல் சில பகுதிகளில் தெரியவில்லை என புகார் வந்தது. அதை தொடர்ந்து சோதித்ததில் சில பகுதிகளில் சேனல் தெரியவில்லை என்பது உண்மை. அதே நேரம் எங்கள் சேனல் முழுமையாக முடக்கப்படவில்லை. அரசு தரப்பில் பேசிய போது சேனலை முடக்கவில்லை என்றே தெரிவித்தனர். தொடர்ந்து அரசிடம் பேசி வருகிறோம். புதிய தலைமுறை ஆசிரியர் சமஸ் விகடனுக்கு அந்த சமஸ் இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. அதுல சொன்ன ஒரு சின்ன விஷயம் தான் இது. புதிய தலைமுறை சேனல் குறித்து நம்முடைய அண்ணாமலை அவர்கள் பேசியிருந்தாரு. அது குறித்து நாமளும் பேசியிருந்தோம். இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறமாகவே ஏகப்பட்ட அடி வாங்கினது இந்த புதிய தலைமுறை சேனல் தான். இத்தனைக்கும் இந்த புதிய தலைமுறை இருக்கு இல்லையா, இது சரியான திமுக முரட்டு ஊப்பி சேனல். அந்த சேனலையே பாத்தீங்கன்னா நம்முடைய திமுக அரசு போட்டு பொளக்குது, போட்டு அடி வெளுக்குது. இந்த நியூஸ் கார்டை நம்ம பார்த்தோம் இல்லையா, இதுல இந்த சமஸ் என்ன சொல்றாருன்னா, சேனலை ஒண்ணும் முடக்கல, ஒரு சில இடங்கள்ல சேனல் தெரிய மாட்டேங்குது, அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இப்படி எல்லாம் பேசுற இவன் யாரு தெரியுமா மக்களே? இவன் வேற யாரும் கிடையாது, இவன் பேரு சமசு, புதிய தலைமுறை சேனலுடைய தலைமை ஆசிரியர். இவன் சரியான முரட்டு முட்டு ஊப்பி ஊடகவாதி, ஊப்பி கொத்தடிமை ஊடகவாதி, அக்மார் திமுக காரன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இவன் தான். திமுகவுக்கு சார்பாக மீடியால நெரட்டிவ் செட் பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமானவன் இவன், இந்த சமசு தான். ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி ஊடகவாதிகளை எஸ் வி சேகர் இழிவுபடுத்திட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி தமிழகத்துல இருந்த ஊடக பொறுக்கிகள் எஸ் வி சேகர் வீட்டுக்கு போயிட்டு அவர் வீட்டு மேல கல்லுலாம் தூக்கி போட்டானுங்க. பன்றிஸ்தான் ஆதரவு ஜேர்னலிஸ்ட் கரண் தப்பர் இருக்கா இல்லையா, அவனுக்கு ஆதரவாக தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடக பொறுக்கிகள் போராட்டம்லாம் பண்ணானுங்க. அப்புறம் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இந்த ஊடகவாதிகளை, தமிழக ஊடகவாதிகளை லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்றதை தாங்கிக்க முடியாம ஹிந்து என்றாம் இந்த நக்கீரன் கோபாலு இவனுங்க எல்லாருமே சேர்ந்துகிட்டு சென்னையில போராட்டம் பண்ணாங்க. அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக போராட்டம் ஆர்ப்பாட்டம் எல்லாம் பண்ணானுங்க. ஆனா கரூர் விவகாரம் குறித்து தொடர்ந்து செய்திகளை போட்ட புதிய தலைமுறை சேனல்ல திமுக அரசு ஒரு சில இடங்கள்ல முடக்கினதா சொல்றாங்க இல்லையா, இதுக்காக எந்த ஒரு ஊடக பொறுக்கியும் இதுவரை வாய திறக்கவே இல்லை.
இந்த சமஸ் இருக்கா இல்லையா, இவன் புதிய தலைமுறை சேனலுடைய தலைமை ஆசிரியர் தான். ஆனா இவனே என்ன சொல்றான் பாத்தீங்களா, குத்துனது திமுக காரனா இருந்தாலும் செத்தாலும் சொல்லக்கூடாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல தான் இந்த தமிழக ஊடக பொறுக்கிகள் இருக்கானுங்க. இவனுங்க மாதிரியான நான்காம் தர ஊடகவாதிகள் கையில தமிழக ஊடகம் இருந்ததுன்னா உண்மையான செய்திகள் எப்படிங்க அவனுங்க வெளியிடுவானுங்க? அவனுங்க வெளியிடக்கூடிய செய்திகள் உண்மையான செய்தி தான், நேர்மையான செய்தி தான், வரக்கூடிய செய்தியை அப்படி அவங்க மேனிபுலேட் பண்ணாம போடுறாங்க அப்படின்றத நம்மளால எப்படிங்க நம்ப முடியும்? கொஞ்சம் யோசிங்க. திமுக அண்டா பரோட்டா வச்சு சீப்பு செந்தில், சன் நியூஸ்ல வேலை பார்க்கக்கூடிய குணா, ஜீவசகாப்தன் இவனுங்களெல்லாம் நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடுல இருந்து அடிச்சு விரட்டும் பொழுது இங்க இருந்தவனுங்க எப்படி எல்லாம் பொங்குனாங்க. நம்முடைய மாரிதாஸ் அண்ணன் பண்ண தரமான சம்பவங்கள்ல அதுவும் ஒண்ணு. நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடுல உட்கார்ந்துகிட்டு இவனுங்க பரப்பாத அவதூறு செய்திகளே கிடையாது. அப்படிப்பட்ட அவனுங்களை அடிச்சு விரட்டினதுக்கு அப்புறமா இங்கிருந்தவனுங்க இந்த மற்ற ஊடகவாதிகள், ஊடக பொறுக்கிகள், அப்புறம் இந்த சின்ன திரையில இருக்கிறவங்க, வெள்ளித்திரையில இருக்கிறவனுங்க, இந்த சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ் இவனுங்கெல்லாம் எப்படிலாம் பொங்குனாங்க. சேவ் ஜேர்னலிசம், சேவ் ஜேர்னலிஸ்ட் அப்படின்ற மாதிரிலாம் எப்படிலாம் கொடி பிடிச்சானுங்க. அவனுங்கள்ல எவனாச்சி ஒருத்தனாச்சும் எவனாச்சும் ஒருத்தனாச்சும் புதிய தலைமுறைக்கு ஏற்பட்ட அந்த ஒரு நிலை குறித்து பேசினானுங்களா? வாயை திறந்தானுங்களா? திமுக அரசுக்கு எதிராக ஏதாச்சும் பேசினானுங்களா? பேச மாட்டானுங்க, பேசவே மாட்டானுங்க. ஏன் பேச மாட்டானுங்கன்னா, இந்த புதிய தலைமுறை சேனலை தூக்கி போட்டு வாயிலே மிதிச்சது திமுக அரசு. திமுக அரசு அப்படி பண்ணும்பொழுது எப்படிங்க திமுக அரசுக்கு எதிராக இவனுங்களாம் பேசுவானுங்க? சி எனக்கு பெருசா திமுக அரசு மீது அபிப்பிராயம்லாம் ஒண்ணுமே கிடையாது. எனக்கு திமுகவை சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது. இருந்தாலும் திமுக செய்த இந்த ஒரு காரியம் இருக்கு இல்லையா, புதிய தலைமுறையை தூக்கி போட்டு மிதிச்சிருக்காங்க இல்லையா, இதை நான் வரவேற்கிறேன், முழு மனதோட வரவேற்கிறேன். புதிய தலைமுறைக்கு இவங்க என்ன பண்ணாங்களோ அதே மாதிரி மற்ற எல்லா ஊடகங்களுக்கும் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையாலே தமிழகம் சுபிக்ஷமா இருக்கும், உண்மையாலே நல்லா இருக்கும். புதிய தலைமுறை மட்டும் கிடையாது, இங்க இருக்கக்கூடிய எல்லா ஊடகத்தையுமே முடக்கணும். அப்பதான் இங்க அவதூறு செய்திகள், பொய் செய்திகள் இது எதுவுமே பரவாது, மக்களுக்கும் நெகட்டிவிட்டி அப்படின்றது இருக்கவும் இருக்காது. தமிழகத்துல ஏற்படக்கூடிய முக்காவாசி பிரச்சனைகளுக்கு காரணமே இத மாதிரி இருக்கக்கூடிய ஊடகங்கள் தான். இந்த ஊடகங்களை முடக்கினாலே போதும், இங்க முக்காவாசி பிரச்சனைகள் சால்வ் ஆயிடும்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.